கோவில்பட்டி சுபா நகரில் ஒரு வீடு இல்லைங்க, ஒரு வெள்ளை மாளிகையவும் இன்னைக்கு நான் உங்களுக்காக சேல் கொண்டு வந்திருக்கேன். இதை நான் ஏன் வெள்ளை மாளிகை அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, உள்ள வீடியோ பார்க்கும்போது அதை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. உங்கள் சொந்த பூமியிலேருந்து நான் உங்கள் ஆனந்த். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு வாஸ்து பார்த்து பக்காவாக கட்டியிருக்காங்க. நம்ம சொந்த வீடு எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையுமே குவாலிட்டியாக செலக்ட் பண்ணி தரமாக கட்டப்பட்டது தான் இந்த உங்க வெள்ளை மாளிகை. இந்த வீட்டிலே போர்ட்டிகோ பார்த்தீங்க அப்படின்னா பதினாறே காலுக்கு பதினாறு, அதாவது ஒரு பெரிய இனோவா காரு நிப்பாட்டினாலுமேவும் இந்த சைடு ஒரு மூணு நாலு பைக் நிற்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்து கட்டியிருக்காங்க. ஸோ இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா போர் வந்து முந்நூற்றம்பது அடியில் போர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பத்தாயிரம் லிட்டரில் சம்பு, அதாவது நீங்கள் தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம், இல்லை மழை பெய்கிற தண்ணியை சேகரிக்கிற மாதிரி வால் செட்டப்போட பத்தாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு சம்புமே இங்கே நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ மழை தண்ணியை ஃபுல்லாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வெளியே எங்கேயாவது போயிட்டு வாரீங்க அப்படின்னா கை கால் கழுவுறதுக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியவேவும் ஒரு ரெஸ்ட் ரூமுமே கொடுத்துருக்காங்க. இதுவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டில் தலைவாசல் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தேக்குலேயே பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிலையாக இருக்கட்டும், இந்த கதவாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தேக்கு, நல்ல ஒரு சூப்பரான டிசைனில், சரியா, ஒரு மேட் ஃபினிஷிங்கோட ஜம்முன்னு ஒரு டோருமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே வந்த உடனே ஹால் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறே காலுக்கு பதினாறு, அதாவது நல்ல கிட்டத்தட்ட ஒரு ஸ்கொயராக ஸ்பேசியஸான சூப்பரான ஒரு ஹால் இங்கே டிசைன் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஃபால் சீலிங் எல்லாம் ஒரு எலகண்டான டிசைனில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஹால்லேயே பியூட்டி என்ன அப்படின்னா டிவி யூனிட் தான். ஸோ நான் சொல்லவே தேவையில்லை, நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஒரு தேட்டர் செட்டப்பில், சரியா. ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய டிவி வாங்கினாலும் வைக்கிறதுக்கு பொருத்தமான ஒரு டிவி யூனிட்டு, நல்ல ஒரு பேக்ரவுண்ட் லைட்டோட ஜம்முன்னு ஒரு டிவி யூனிட்டுமே உங்களுக்கு இந்த ஹாலில் கிடைக்கிது. அதே மாதிரி கிழக்க பார்த்த மாதிரி நம்மளுக்கு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமோட டோருமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் நல்லா மணியெல்லாம் கொடுத்து மணிமணியாக செதுக்கியிருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ரேயர் ரூம், பூஜை ரூம் உங்களுக்கு இருக்கும். அப்படியே ஹால்ல இருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அக்னி மூலையில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு டைனிங் ஏரியாவுமே கொடுத்துருக்காங்க வித் வாஷ் பேஷன், சரியா. ஸோ இந்த கிச்சனோட சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறே காலுக்கு பத்து அப்படின்ற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக நல்லா கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேக் எல்லாமே ட்ராலி வச்சு ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டோரேஜுக்கு உங்களுக்கு பஞ்சமே இல்லை. மேலேயும் நீங்கள் எவ்வளோ நாளும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பலசரக்கு ஜாமான் வைக்கனாலும் இங்கே வச்சுக்கலாம். கீழேயுமே கப்போர்டு, இந்த சைடுமேவும் ஈஸியாக சமைக்கும் போது ஈஸியாக அக்சஸ் பண்ணுறதுக்கான ஜாமானுமே இதில் வச்சுக்கலாம்.
மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினாறே காலுக்கு பதினொன்று அப்படின்ற சைஸில் ஸ்பேசியஸான ஒரு மாஸ்டர் பெட்ரூமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து உள்ளே வந்து பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே white and white, milky white. சரியா? ஸோ நீங்கள் இந்த வீட்டில் எங்கே போய் பார்த்தாலுமே உங்களுக்கு ஒயிட்டு தான் இருக்கும். அதனால தான் இதை நாங்கள் வெள்ளை மாளிகைன்னு சொல்கிறோம். ஸோ கப்போர்டு ஒர்க்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப்பில் கண்ணாடி வித் ட்ராவோட கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம்லேயும் நம்மளுக்கு அட்டாச் பாத்ரூமே கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு நாலு அடி லென்த்தில் பதினொன்னே கால் சைஸில் ஒரு சூப்பரான ஒரு வெஸ்டர்ன் யூனிட்டுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்க பார்த்த மாதிரி பத்து புள்ளி ஆறு சைஸுக்கு பதினொன்னே கால் அப்படின்ற அளவில் செகண்டரி பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே ஃபுல்லாக கப்போர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கப்போர்ட் ஒர்க் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா மில்கி ஒயிட்டில் தான் பண்ணியிருக்காங்க. அதோட வித் மிரர் வித் அதாவது ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப்புமே இன்பில்டாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த சைடுமே நம்மளுக்கு ஒரு வெஸ்டர்னில் அட்டாச் பாத்ரூமேவும் நம்மளுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த ஒயிட் பேலஸுக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா. சரியா? ஸோ அதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோசியபிள் தான். ஸோ நீங்கள் நேரில் வாங்க, வீட்டை பாருங்கள், பிடிச்சிருக்கா ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம். வீடும் ஓகே, ரேட்டும் ஓகே அப்படின்னா இந்த வெள்ளை மாளிகை உங்களுக்கு தான்.